வழங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இந்திய நாடு முழுக்க எங்கு பார்த்தாலும் ஆவணம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்விகளும், ஆவணத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகளும், அப்படிப்பட்ட பதிவுகளும் ஆன்லைன் முழுக்க பரவி இருக்கிறது. பெரும் பெரும் மூத்த உலமாக்கள் அதற்காக வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பேரோடு என்னால் சொல்ல முடியும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்த்தீங்களா? இங்க இருக்கிறவங்களையே பார்த்தீங்கன்னு சொன்னா 70க்கு மேற்பட்ட வயசுள்ளவங்களும் இருக்கிறாங்க. ஒரு லிஸ்டே எடுக்கலாம் இல்லையா? 70 வருஷமா அந்நியரா இவரு? நவுது பில்லா, லயாது பில்லா. இது நெகட்டிவா எடுத்துட்டு போகணும் என்பது என்னுடைய கருத்தல்ல. மூத்த உலமாக்கள் சொன்ன விஷயத்தை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் இந்த தலைப்பை நான் துவங்குகின்றேன். தவறா என்ன வேண்டாம். கடைசியில என்னப்பா ஜும்மா பயான் வெறும் அரசியல் பயானா பேசிட்டாங்களே. பல பள்ளியில வகுப்பு வச்சிருக்காங்க இதுக்காக. 2019 இந்த தலைப்புல பேசவா வேணாவா? 3 நாள் வாலிபர்கள் தலை ஆட்டுறீங்க. ஜும்மா கூட நீங்க இருக்க மாட்டீங்க, சும்மா ஆட்டணும்னு சொல்வீங்க. இது எதுவும் மூவி உடைய ரிவ்யூவோ இல்லை உமன்ஸ் வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சிட்டாங்களோ அதுக்கான பாராட்டு விழாவோ இல்லை. எங்க வந்து நிறுத்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் என்னென்ன கொடுமைகளை பார்க்க இருக்கின்றோம், பார்க்க போகின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டிய ஆவணங்களை ஒரே வரியில சொல்லணும்னா யார் தரணும்? யாருங்க தரணும்? எவன் கேட்கிறானோ அவன் தானே தரணும். அதுக்கு தானே அவனை அரசாங்கமா உருவாக்கி இருக்கோம்.
அப்போ ஒருத்தர் வந்து 45 வருஷமா அந்நியன் ஊர் நாட்டுல வாழ்றான்னு சொன்னா இப்ப நீ என்ன மாதிரி ஆளு, என்ன நாட்டுக்கு பாதுகாப்பு, இப்படி நிறைய கேள்வி கேட்க முடியும் அறிவு சம்பந்தமா. யாராவது கேட்கறாங்களா? அரசியல்வாதிகளே கேட்க மாட்டாங்க. அது என்னன்னே தெரியாது. ஏன்னா ஒண்ணு மட்டும் ஒன்று, முஸ்லிம்களுக்கு என்று சொன்னால் எல்லாரும் ஒதுங்கி நிற்பாங்க. அது காரணம் என்ன தெரியுங்களா? நான் பண்பை வளர்க்கலங்க. வழக்கிருக்குமா? பாய்னா இப்படித்தான். நீ நல்லா பாருங்க, வெளியே போனீங்கன்னா போறீங்க, இந்த தோற்றத்துல உள்ளவரை பார்த்தோன்னு நெருங்கி வருவாங்க யாசகம் கேட்கிறவங்க. பார்த்திருக்கீங்களா இல்லையா? எப்படியும் பாய் கொடுப்பாரு. ஒரு காலம் இருந்துச்சு, என்னவா இருந்துச்சு? கையில காசு இல்லைன்னு சொன்னா என்ன சொல்லுவோம் தெரியுமா? என்ன சொல்லுவோம்? மாஃப் கர்லோ பைன்னு சொல்லுவோம். தெரியாதா? என்ன சொல்லுவோம்? பெரியவங்களை கேட்டு பாருங்க, கையில காசு இருந்தா கொடுத்துருவாங்க. கேட்டவங்க கொடுக்க காசு இல்லைன்னா மன்னிச்சுக்குங்க. இந்த வார்த்தை முஸ்லிம் சமூகம் பயன்படுத்தியிருக்கு. நான் கண்ணால பார்த்திருக்கேன், காதால கேட்டிருக்க, வரலாறுகள் இருக்கிறது. நீ கேட்கறதுனால கொடுக்க முடியல, மன்னிச்சுக்குங்க. இன்னைக்கு இங்க நிக்காத, அங்க நில்லு, அங்க நிக்காத, அங்க நில்லு, கத்தாத. உண்மையிலேயே வந்தவர் தேவையானவராக இருந்தா எவ்வளவு பெரிய பாவம். நவுதுபில்லா லயாதுபில்லா. அதான் சொல்ல வர, 2019 12 கோடி வாக்காளர்கள் எடுக்கப்பட்டிருக்காங்க. எத்தனை கோடி? 12 கோடி 2019. அதுல 4 கோடி முஸ்லிம்கள். எதுலையுமே நம்ம இருக்கணும் இல்ல. அடி வாங்குற விஷயங்கள்லாம் நம்ம இருப்போம், அடி கொடுக்கிற இடத்துல நம்ம இருக்க மாட்டோம். அதுக்கெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு இல்லையா? நம்ம பேருக்கு தானே உமர் அலி. நமக்கு பிரச்சனை நம்ம ஆளுங்களே. இன்னைக்கு விவாத மேடைகள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ஆளுங்களை வச்சே நமக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. இதுக்கு மேலே நான் டீப்பா சொல்ல முடியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பச்சையா.
ஆசாம்ல இன்றைய நிலை என்ன தெரியுமா? ஆசாம், அசாமா, உருதுல ஆசாம்னு சொல்லுவாங்க. அசாம் ஒரு முஸ்லீம் இடத்தை வாங்கணும்னு சொன்னா எல்லா முஸ்லீம்களுக்கான்னு தெரியாது எனக்கு, முதலமைச்சர்கிட்ட கேட்கணுமா? நாளைக்கு வந்துடும் உங்களுக்கு, நான் இட்லி சாப்பிடணும்னா பிரதமர்கிட்ட கேட்கணும்னு ஃபோன் பண்ணி கேட்டுக்க வேண்டியதுதான். நம்ம அம்மா இட்லி சாப்பிடவா வேணாவா, வேற ஏதாவது டிசைட் பண்ணவான்னு. அப்ப கூட நம்ம என்ன பண்ணுவோம்? தஸ்பியோட சுபான்லா சுபான்லா ஓதுறியா? இல்லையே, நீ கல்புல ஓதி இருந்தாவே இதெல்லாம் நடக்காதே. கல்புல இல்லையே அல்லாஹ். இன்னைக்கு எத்தனை தொழுகைகள், எத்தனை ஹராமான விஷயங்கள், எவ்வளவு கடனை ஏமாத்திட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், எத்தனை லோன், ஒன்னா ரெண்டா. மரने के टाइम में देख लेंगे बा, எப்படி மரने के टाइम में देख लेंगे, இறக்கும் போது பார்த்துக்கலாம். ஏன்னா இஸ்ராயல்ஸ்ல வந்து பார்ட்னரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனவே இன்னைக்கு ஆவண திருட்டு, இது ஆவண திருட்டுன்னு சொல்வதா இல்ல ஆணவ திருட்டுன்னு சொல்றதான்னு தெரியல. ரெண்டுக்கும் பொருந்தும், ரெண்டுக்குமே பொருந்தும். முழுக்க முழுக்க ஆவணத்தை உருவாக்கும்படி அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்லுவான், கடன் கொடுத்தா எழுதி வைங்க, நிறைய விஷயங்களை சொல்லுவான். எழுதுகோல அல்லாஹ் உருவாக்கி எழுதுன்னு சொன்னான். மாத்துபுன்னு கேட்டுச்சு எழுதுகோல். அல்லாஹ் பார்த்து என்ன எழுதுறது? கியாமத் வரைக்கும் வரக்கூடிய மக்களுடைய விதி எழுதுன்னு சொன்னான். இப்படி எழுது விஷயம் வந்து ஆவணப்படுத்தக்கூடிய விஷயம் வந்து நமக்கெல்லாம் டாக்குமெண்ட் எதுல இருக்கு தெரியுங்களா? அல்லாஹ்வுடைய கிருபையில அதுவும் சரியா இருக்கான்னு தெரியல. நம்முடைய வீடுகள் அதையும் நோண்டுவான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 4-5 மாசத்துல தேர்தல், எங்க பார்த்தாலும் அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு அலைகிறாங்க, எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இது தவறு சரி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்னைக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறோம். வாழ்வாதாரம் இல்லாம, சரியான சம்பாத்தியம் இல்லாம, சரியான வணிகம் இல்லாம. இன்னொன்னும் லாஜிக்கா கேட்க முடியும். இந்த ஓட்டை வச்சுதானே இவங்க பிரதமர், இவங்க முதலமைச்சர்னு வந்திருக்காங்க இல்லையா? இது தவறுன்னு சொன்னா அது ரெண்டு பேரும் இருக்கிறது தவறு இல்ல. இது நீதிபதிக்கு தெரியாதா? வக்கீல்களுக்கு தெரியாதா? படிச்சவங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு தேர்தல் கமிஷனே முழுக்க முழுக்க அவங்க கையில இருக்கு. அப்ப நம்ம கையில யார் இருக்குன்னு? ரப்பு இருக்கணுமா இல்லையா? ரப்புக்கு சொந்தக்காரங்க யாருக்கு? அல்லாஹ் சொல்றான், என்னுடைய சொந்தக்காரங்க யாருன்னா என் மீது ஈமான் கொண்டவங்கன்னு சொல்றான். நம்ம அப்படி இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி.
அதாவது ஒண்ணு ஆவண திருட்டு, இல்ல ஆணவ திருட்டு, இல்ல நம்மளை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, கொஞ்சம் கோவம் வந்து கேபி கருணாகுங்காரி, இதுதான் அவங்களுடைய பாலிசி. நம்ம அப்படி கிடையாது. நமக்கு ஒரு கேள்வி கணக்கு இருக்குது, கபருடைய வாழ்க்கை இருக்குது, அல்லாட்ட பதில் சொல்லணும் என்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் உண்மை. ஒன்று பதிவு செய்யப்பட்டதை மாற்றுறது, இல்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா இல்லாத தூக்குறது. தூக்கி என்ன பண்ண போறீங்க? இது யாருடைய வேலை தெரியுமா? எங்கிருந்து வந்தது தெரியுமா? யூதன்டந்து வந்தது. எங்கிருந்து வந்துச்சு? யூதன்டந்து வந்துச்சு, யஹூதி கிட்ட இருந்து வந்துச்சு. அல்லாஹ் தெளிவா சொல்வான், 1500 ஆண்டுகளுக்கு முன்னால அல்லாஹ் சொல்லிட்டான், லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனு அல் யஹூத். லதஜிதன்ன, நீங்க அடைந்து கொள்வீர்கள், அஷத்தன் நாசி மக்களில் கடுமையானவர்கள் விரோதத்தில், லில்லதீன ஆமனு முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு, அல் யஹூத் யாரு? யூதன். இவன் என்ன பண்ணுவானா, தௌராத்ல ரசூலுல்லாஹ் பத்தி நிறைய விஷயம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டான். அல்லதீன யுஹர்ரிஃபூன மின் மவாதிஹி, அல்லாஹ் சொல்றான், தௌராத்துல நிறைய மார்க்க விஷயங்களை எடுத்துட்டாங்க. வயக்கூலுன ஹுவ மின் இந்தில்லா, அவங்க சொன்னாங்க இது அல்லாஹ் சொன்னதுன்னாங்க. இவங்களுக்குரியதை எழுதிட்டு அல்லாஹ் சொல்றா வமா ஹுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹ்வுடைய புறத்து சொல்லப்படல. இப்படி ஆவணங்களை மாற்றுவது, ஏன்னா நேரடியா வர முடியாது. பொட்டியை திருடினாங்க, பொட்டியை எடுத்தாங்க, எம்பிகளை வாங்கினாங்க, எம்எல்ஏ வாங்கினாங்க, தன்னுடைய கவர்னர்களை வச்சானுங்க. இதுவும் சரியாவாது. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? நம்ம போடாதவன தூக்கு. நம்மளும் என்ன பண்றோம், லிஸ்ட்டை தூக்கிட்டு. நான் அதை எஸ்ஐஆரை தவறா சொல்றேன்னு நினைக்காதீங்க, செஞ்சுதான் தொலைக்கணும். செய்யுங்க, வேணான்னு சொல்ல. அல்ஹம்துலில்லாஹ். எங்க வந்து நிக்க வச்சிருக்காங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னும் மார்க்க ரீதியாக நான் முதல்லயே சொல்றது உண்டு, நான் மட்டும் இல்ல, ஹதீஸ் நிரம்பி இருக்குது. அத்துன்யா சிஜ்னுல் லில் முஃமின், உலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலை. அது நம்புறோமா? நம்ம சிறைச்சாலை நம்புறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுவே சொர்க்கம்னு நினைச்சீங்கன்னா ஜன்னத்துல் லில் காஃபிர். நம்ம போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோங்க. எப்பவுமே இப்படியே வாழ்ந்தோம்னா முடியாதுங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க. 2002 தாலிபான்கள் என்ன சொன்னாங்க? கொஞ்சம் கொஞ்சம் சூஃபியான மிசாஜ்ல கொஞ்சம் தயவு செஞ்சு இதை ஏத்துக்குங்க, இது தேவை மக்களுக்கு, அதுதான் பேசிட்டு இருக்கேன். சில பேர் என்னப்பா இன்னைக்கு பூரா வேற மாதிரியே போயிட்டு இருக்காரு, நவுது பில்லா. நம்ம வாழக்கூடிய இடத்துடைய அரசியலை புரிஞ்சிக்கணும். 2002 தாலிபானுக்கு என்ன பேர் தெரியுமா? பயங்கரவாதி, தீவிரவாதி. அதற்கு எதிர்த்து நாடே முழு உலகமே போராட வேண்டும். நாங்க சமீபத்துல ஒரு 3 நாள் 2 மாசத்துக்கு முன்னாடி வந்தாரு அமைச்சர் முஃப்தி சாப் தாலிபான்ல இருந்து. என்ன வரவேற்பு பாத்தீங்களா? எப்படி? அதுக்கு பின்னாடி அவங்களுடைய மார்க்க உழைப்பு. நான் உண்மையா இல்லையா? இந்த பக்கம் ஒருத்தர் தான் அவர் நிறைய புரிஞ்சு வச்சிருக்காரு, அவர் பண்ற தலையாட்டுறாரு. சில பேர் என்னடா பேசுறாரு, என்ன பேசுனாருன்னு கேட்பாங்க வெளியே போயிட்டு. ஒன்னும் பேசலப்பா அவரு. இப்படித்தான் நல்லா மாற்றுவான். என்ன பண்ணாங்க? 2002 பயங்கரவாதியா இருந்தவங்க போய் இன்னைக்கு நல்லவங்க ஆயிட்டாங்களா? சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறாங்க. நம்ம ஆள் போய் நின்று பேசுறாரு, வரவேற்கிறாரு, கை கொடுக்கிறாரு. ஏன்? மார்க்கம், மார்க்கத்தை விடவே இல்லை. ஆட்சி அதிகாரத்தை விட்டாங்க, விட்டாங்களா இல்லையா? எல்லாத்தையும் தொலைச்சாங்க, பல பேர் ஷஹீதானாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் மார்க்கத்தை விடல. இன்னைக்கு இதே உலகம் அவங்களை வரவேற்குது. சரி, இப்போ ஹம்மாஸை பத்தி என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? இதே மாதிரி தவறான அவதூறுகளை சொல்றாங்களா இல்லையா? ஹமாஸ் தெரியல. சரி, ஒரு நேரத்துல இவங்களுக்கு தலைவரா யார் இருந்தா அந்த இடத்துக்கு யாசர் அரஃபாத் இருந்தாங்க. அவ்வளவு அவர்களை பாராட்டினாங்க. இந்த மாஹூல் மாறும், இன்ஷா அல்லாஹ் மாறும். காரணம், மார்க்கத்தை விட்டா மாறாது. நம்ம கிட்ட இருக்குதா? ஜி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது ஜி, ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பாங்கு சொல்லப்பட்டுட்டே இருக்குதுன்னு. இங்க ஜொஹரு, இன்னொரு நாள் அடுத்த ஜொஹர், அப்படியே போயிட்டே இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? 24 மணி நேரம் பாங்கு ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது. அழிச்சிட முடியுமா அல்லாவையும் அல்லாவுடைய குரலையும்? இந்த ஈமான் நம்ம வளர்த்துக்கணுமா இல்லையா? நம்முடைய எல்லா பழக்க நீங்க பாருங்க, நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நிக்கான்னு எடுத்துங்களேன், ஒரு உதாரணமா சொல்றேன். தன்னுடைய ரேஞ்சு கூட பார்த்தா தவறுன்னு சொல்ல மாட்டேனா. தனக்கு மேல பாக்குறது யார? மனைவிய. எப்படி இருப்பாங்க? தீன் இருந்தா நல்லபடியா இருப்பாங்க.
உலக ரீதியாக கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உயர்ந்தவங்க தானே உலக ரீதியாக. தெளிவா சொல்ற கேட்டுங்க, மறுபடியும் அதை கேள்வி கேட்டுறாதீங்க. என்னப்பா ரசூலுல்லாஹ் விட அவங்க பெருசா சொல்லிட்டாரு. இல்லைங்க, உலக ரீதியாக ரசூலுல்லாஹ் எத்தீமா இருந்து ஏழையா இருந்து அவங்கள்ட்ட ஊழியரா இருந்தவர். மேல இருந்தாலும் ரசூலுல்லாஹ் அவங்கள நிக்கா பண்றதுக்கு விரும்பல, அவங்க தான் பண்ணாங்க. ஆனா என்ன ஆச்சு, தீன் இருந்தனால எல்லாம் ஒப்படைச்சாங்க. நீங்க தீனே பாக்குறது இல்ல. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யாரு? அடிமை, அப்படிதானே? அவங்க மனைவி யாரு தெரியுமா? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். 3000 குடும்பத்தை வாழ வச்சவர். எத்தனை? 3000 குடும்பத்தை வாழ வச்சவருடைய சகோதரி தான் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுடைய சகோதரி தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மனைவி. பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க பிலால் ரலியல்லாஹு? ஹைட் வெயிட்டா இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். நம்மள மாதிரி பலகீனமா இருக்க மாட்டாங்க, ஆனா கருமையா இருப்பாங்க. நம்ம என்ன பண்றோம்? ஹீரா சக்கா ரன்னா நௌஷு கைசா ஹீரா சக்கா கைசா ரங்கா ஹீரா கைசா ரங்கா ஹீரா. என் வண்டாட்டி என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி படிச்சிருக்குது, என்ன மாதிரி வேலைக்கு போகணும். அப்போ டெய்லி WF தான். கரெக்ட் தானே சொல்றேன்? வேற ஏதாவது இருக்க போது WFனா குத்து சண்டை தான். அப்ப எப்படி ஒத்து வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஸ்ஃபர் பிதாதி தீன், தீன் உள்ள பிள்ளையை பார்த்து நீங்க வெற்றி பெறுங்கன்னாங்க. நம்மளும் சொல்றோம், தீன் உள்ள பிள்ளை அவங்க வீட்டுல இருக்குது, இந்த வீட்டுல இருக்குது, அந்த ஹஸ்ரத் பொண்ணு இருக்குது. அதாவது ஹஸ்ரத் பொண்ணா எங்க வந்தா பாத்தி, அங்க தொட்டி இங்க தொட்டி எங்க வந்துட்டான் பாத்தீங்களா, ஹஸ்ரத் பொண்ணுன்ட்டான். நான் சொல்றது இல்ல, ஹஸ்ரத் நவுசுபில்லா எவ்வளவு பெரிய விஷயம். தொழுகை பத்தி சொல்லியிருக்க மாட்டாங்களா? நான் ஹஸ்ரத் பொண்ணு என்பது ஒரு உதாரணமா சொன்னேங்க. ஒரு தாயுடைய பொண்ணு, ஒரு ஹாஃபிதுடைய பொண்ணு, ஒரு பெரிய நல்ல ஹாஜியுடைய பொண்ணு. ஏன்னா இன்னைக்கு நமக்கு வந்து நிறைய பேர் நிம்மதி இல்லாமலேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகும்? நிம்மதி இல்லாத வாழ்க்கை. தீன் தாங்க முக்கியமானது, தீன் தான் முக்கியமானது. என்னால சொல்லிக்கிட்டே போக முடியும். இப்ப நடந்து கொண்டு இருக்கிறதுக்கு பேரெல்லாம் அரபியில குர்ஆன் ஹதீஸ்ல ஷஹாதத்து ஜூர் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய் சாட்சியம். பொய் சாட்சியங்க. ஒரு பெட்டி கடை அளவு வீடு, எத்தனையோ நூறு ஓட்டு உள்ள இருக்குதான். இருக்கிறவ இறந்தவனா காட்டுறாங்க, இறந்தவனை இருக்கிறவனா காட்டுறாங்க. நான் புள்ளி விவரத்தோட வந்திருக்கேன், நமக்கு சொல்றதுக்கான நேரம் இல்லை. 10க்கு 10 உள்ள இடத்துல 245 ஓட்டு இருக்குது. இப்ப ஹரியானால 25 லட்சம் ஓட்டுக்கள் எக்ஸ்ட்ரா வந்திருக்குது. சில இடங்கள்ல சில பகுதியில 6 லட்சம் ஓட்டு தான் அரசாங்க பட்டியல்ல, ஆனா கணக்கு 7 லட்சம் வருது.
ஜெயிச்சது அந்த 1 லட்சத்துல தான். அது 1 லட்சம் என்ன, நம்மால் பார்த்தா நம்ம இப்ப ரொம்ப சேட்டை பண்றோம், வேற வழியே கிடையாது. இதுதான் உண்மை. நம்ம அதுக்கு என்ன செய்யணும்னா நம்முடைய ஆவணங்களை பாதுகாக்கணும். ஒன்று, முடிந்த அளவுக்கு. அவனை பக்கா இருந்தா மட்டும் விட்டுருவானா? மரியாதை கொடுப்பானா? என்னுடைய கேள்வி இது, பர்சனலான கேள்வி. அவன் பாயில போட்டு தருன்றான். நம்மாலு இப்ப கூட சொல்றேன், 3000 பேர் அதுக்கு மேல முஸ்லிம்களை கொண்டுதான் அவர் இந்த பதவிக்கே தகுதியானவர்னு முடிவு செய்யப்பட்டார். தெரியுமா? கோத்ரா மறந்து போச்சா? மறக்கிற கூட்டமா இது? அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, பாலஸ்தீனுடைய கொடுமைகள்ல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? ஜனாதால வச்சாங்க, ஹாஸ்பிட்டல்ல வச்சாங்க, என்ன விருந்தா. இப்போ என்ன தெரியுமா, கரண்ட்ல சாப்பாடு இல்லாத தவிக்கிறாங்கல்ல, சாப்பாடு கொண்டு போய் வச்சுட்டு எல்லாரையும் அழைக்கிறது. எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு இருக்கும்போது சாப்பிடும்போது அங்க வைக்கிறது. இது நடந்த உண்மைங்க, யோசிச்சு பாருங்க. ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும், யாருக்கு? அழிக்கிறவனுக்கு. ஒரு பாலஸ்தீன இருந்தா கூட என்னை விட மாட்டான். அந்த உணர்வு எப்படி இருக்கும்? உணர்வு, அம்மா இல்ல, அத்தா இல்ல, மகன் இல்ல, சகோதரர்கள் இல்ல. இது யாருடைய பழக்கம் தெரியுமா? ஃபிரௌனுடைய பழக்கம், ஃபிரௌனியத். இது சூனியக்காரன் சொல்லிட்டான், ஜோசியக்காரன், என்னன்னு, ஒரு ஆம்பளை குழந்தை பிறக்கும், அதனால உன் ஆட்சியெல்லாம் போகும். ஆம்பளை குழந்தை யாருன்னு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம். நம்ம என்ன பண்ணா, யுஸப்பிஹு அப்னாஅஹும், ஆம்பளை குழந்தையெல்லாம் ஜபா செய்யிட்டான். யுஸப்பிஹு, ஜபஹனா என்ன அர்த்தம்? ஜப்பஹ யுஸப்பிஹுனா அறுக்கிறது. ஆம்பளை குழந்தையெல்லாம் கொன்றுன்ட்டான் ஃபிரௌன். வயஸ்தஹி நிசாஅஹும், பெண் குழந்தைகளை விட்டுருன்ட்டான். அல்லாஹ் சொல்றா, இன்னஹு கான மினல் முஃப்சிதீன், அவன் முஃப்சிதீன்கள்ல ஒருத்தனா இருக்கான். முஃப்சிதீன்னா என்ன? ஃபசாத் செய்யக்கூடியவன், குழப்பம் விளைவிக்கக்கூடியவன். 70,000 நபிமார்களை கொண்டவர்கள் யூதர்கள். 70,000 நபிமார்கள், புரியுதுங்களா? இன்னைக்கும் பாலஸ்தீனத்துல 1000 கபர் இருக்குது, நபிமார்களுடைய கபரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலேயே அழகான பூமி எதுனா மக்கா மதீனாவுக்கு பிறகுன்னு சொல்றதை விட மக்காவுக்கு பிறகு கூட சொல்லலாம். ஏன்னா ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போன பிறகுதான் மதீனாவுடைய சிறப்பு பெருசாச்சு.
ரசூலுல்லாஹ் எப்ப போனாங்க? நம்ம இந்த உம்மத் தானே. அப்போ அதுக்கு முன்னாடியே என்ன இருக்குது? பைத்துல் முகத்தஸ் இருக்குதா இல்லையா? மற்ற நபிமார்கள் இருந்தாங்களா இல்லையா? அப்ப காசா என்றது அழகான ஒரு நகரம். அந்த நகரத்துல 70,000 நபிமார்கள் போயிருக்காங்க, இருந்திருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் ஜபீஹுல்லா ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாத்தை விட்டுட்டு பலஸ்தீனுக்கு தான் போனாரு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இறந்த இடமும் அதுதான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒருத்தர் இருந்தா இதே மாதிரி எல்லா காலத்துலயும் ஒரு ஃபிரௌன் இருப்பான்ல, அபூஜஹல் இருப்பானா இருக்க மாட்டானா? எல்லா காலத்துலயும் இருப்பான். அப்படி தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலேயே ஒரு ஃபிரௌன் இருந்தான். அவன் பேரு ஜாலூத். வக்கத்தல ஜாலூத் அப்படின்னு ஆயத்து வரும். ரொம்ப கொடுமைப்படுத்தினான். கடைசியில என்ன ஆச்சுன்னா, ஒரு 14 வயசு பையன், எத்தனை வயசு? அநேகமா உள்ள யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், கிரவுண்ட் ஃப்ளோர்ல. 14 வயசு பையன். நமக்கெல்லாம் வெக்க வேணுங்க. ஏங்க இந்த வாலிப கூட்டம் தஹஜுத் நேரத்துல அழுது அல்லாட்ட துவா செஞ்சா எஸ்ஐஆர் என்ன, எஃப்ஐஆர் என்ன, ஒன்னும் தேவையில்லைங்க நமக்கு. அந்த மாதிரி மாறணுங்க நம்ம. யாரா தடுத்திருக்காங்களா வீட்டுல? தஹஜுத் தொழுத சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களா? நபிமார்களுக்கு ஃபர்து தஹஜுத், நமக்கெல்லாம் சுன்னத்துங்க. ஃபஜருக்கு வர்றதே கஷ்டமா இருக்கிறது, நீ என்ன தஹஜுதை பத்தி பேசிட்டு இருக்க? ஃபஜர் முன் சுன்னத்து எத்தனைன்னு கேட்கிறோம் நம்ம. அந்த நிலைமையில வர்றோம், தூக்கத்துல வர்றோம், தூக்கத்துல போறோம். அல்லம் சூரா ஹஜ்ரத் ஓதுனாரா இல்லையான்னு கேட்டா ஓதுற மாதிரி தெரியுதுன்றாங்க. ஓதுற மாதிரி தெரியுதா? ஏப்பா ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு போறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 14 வயசு பையன் ஜாலூத் என்ற ஃபிரௌனை போன்றவன், நெதன்யாகுவா திருட்டு பையன், அவன மாதிரி இப்ப இருக்கு நெத்தன்யாகு மாதிரி. சரி, கவட்டை கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, கவட்டை கல்லை அடிச்சாரு, சோழி முடிஞ்சிருச்சு. யாருக்கு? ஜாலூத்தை கொண்டுட்டாரு. எத்தனை வயசு பையன்? 14 வயசு பையன். கொலை குற்றவாளி தானே, ஜெயில போட்டுடலாமா? யார் தெரியுமா அவரு? மேரபாவா சொல்லுங்க, என் கத்தாவா? என்னங்க கம்முனு தான் அர்த்தம். சமூகம் தூக்கிட்டு இருக்குதே. சூப்பர். இல்ல எஸ்ஐஆர் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. மாஷா அல்லா, சுபஹானல்லாஹ். கிராமன் காத்திபின்னவன் முன்கர் நக்கீரு. அல்லாஹ் அக்பர். நான் எதையும் கேவலப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது இருந்தும் நமக்கு வர வேண்டியது வரும், இல்லை என்றாலும் வர வேண்டியது வரும். இதுதான் ஈமான். இது மாற்று கருத்து இருக்குதா?
அப்புறம் என்ன? சரி, யார் தெரியுமா? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். 14 வயசு பையன் யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். வக்கத்தல தாவூது ஜாலூத. சைக்கிள் இருக்க எடுத்து பாருங்க. வக்கத்தல தாவூது, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொண்டார்கள் ஜாலூத்த. புரிஞ்சுங்களா? அல்லாஹ் என்ன பண்ணா தெரியுமா? அநியாயக்காரனை கொண்டனால என்ன செஞ்சான்? வஆத்தாஹுல் ஹிக்மத வல் முல்க. முதல் முதல்ல நுபுவத்தும் ரிசாலத்தும் நுபுவத்தும் ஆட்சி அதிகாரம் கொடுத்த ஒரே நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். எதுக்கு பகரமா? இந்த பாவியை கொண்டனால. அப்ப நம்ம என்ன பண்ணு? பாவிங்களை கொல்லணுமா இல்லையா? அதுக்காக அடே கத்தியா அவன் அடிக்கணும், எவன் அடிக்கணும்? படைச்ச ரப்ப அடிக்கணும்னா நம்ம அருகணும். ஏதோ ஒரு செயற்கையா ஒரு வியாழக்கிழமை ஏதோ ஒரு நாள்ல நோன்பு வச்சுக்கிட்டு அதை கேலி பண்றோம்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் நோன்பு வச்சா போதுமா? போதுமா? பாலஸ்தீன மக்களுடைய ஷஹீதுக்கு கரெக்ட் ஆயிருமா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், நான் சொன்ன டைம் ஆயிடுச்சு எனக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க அசாப் இறங்கும்னு. சின்ன சின்ன பசங்க போய் நிக்க வச்சு எல்லாரும் கதறினாங்க. அந்த தௌபா இருக்கணும், அந்த இஸ்திக்ஃபார் இருக்கணும், அந்த மன்றாடுதல் இருக்கணும். எல்லாம் அழிஞ்சிச்சா எப்படி அழுவோம் சொல்லுங்க? நமக்கு எல்லாமே அழிஞ்சிருச்சு, எப்படி அழுவோம்? யார்கிட்ட அழுகுறோம்? அல்லாஹ் கிட்ட அழாத கண் இது கண்ணாடி, அது கூடதான் இருக்கலாமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப கூட சொல்ற, இன்னைக்கு கூட நிறைய பேர் இருக்காங்க, இவனை விட சேட்டை செஞ்சவன்லாம் இன்னைக்கு உயிரோட இருக்கான். ஆனா இருக்கிற மாதிரியே தெரியல. பேர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பேர் சொல்லணுமா? அவன் தான் ஆரம்பிச்சது முதல் முதல்ல டிசம்பர் 6 பிரச்சனைய. அவன் தானே இருக்கானா இல்லையா? உயிரோட இருக்கானா இல்லையா? யாருக்கா தெரியுமா? என்ன என்ன இதுதான் அல்லாஹ்வுடைய அடி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, நெத்தன்யாவுக்கு முன்னாடி யார் இருந்தா தெரியலையா? நான் தான் இங்க பார்க்கணும். ஏவியன் ஷரோன் யார் இருந்தா? வாயில வரமாட்டேன். ஏவியன் ஷரோன் 8 வருஷமா இப்போ சாவானா அப்போ சாவானான்னு பார்த்தாங்க குடும்பத்தார்கள். ஒண்ணும் கிடையாது, சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஏன்னா எடுத்து போட்டு பாருங்க, பொய் இருந்தா சொல்லுங்க. இது ஒரு வாழ்க்கை. எவன் அநியாயத்தை விதைக்கிறானோ அவன் இப்படித்தான் அழிவான். நம்ம என்ன செய்யணும்னா, இப்ப கூட சொல்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இது எல்லாம் நமக்கு திருந்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம். ஹிட்லர் எவ்வளவு பெரிய ஆளு, உலகமே திட்டும்ல ஹிட்லரை, கொஞ்சத்தை விட்டுட்டு போயே இப்படி படுத்துறாங்களே இவங்க. இப்ப ஹிட்லரை பாராட்டுறோமா இல்லையா? ஓ, புரியலையோ? ஹிட்லர் வந்து 70% அழிச்சுட்டான் இந்த கிறுக்கன்களை, யூதன்களை. அப்போ எல்லாமே சேர்ந்து கத்துறாங்க, ஒரு சமுதாயத்தையே அழிச்சிட்டியே அப்படின்னு, பெரிய கொலையாளின்னு. அப்ப சொன்னா, நீங்க கொஞ்சம் பேரை விட்டுட்டு போற, நீங்க எல்லாம் வருங்காலத்தை என்ன பாராட்டுவீங்கன்னு சொன்னா. இப்ப பாராட்டுறோமா இல்லையா? எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அநியாயம் செஞ்சவன் முஃமினா இருந்தா மிகப்பெரிய பாவி, மற்றவனா இருந்தா அழிவான். பார்த்துக்கிட்டே இருங்க, அழிவு நிரந்தரம். ஆனா நம்ம திருந்தணும், திருந்தணும், அல்லாஹ்விடத்தில் திரும்பணும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகிறோம்.